அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது வந்து இப்போ இலங்கை அரசியல் களத்துல வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் சிரேஷ்ட அரசியல்வாதியுமான மகிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் yoshitha Rajapaksa அவர்கள் இலங்கையில இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால அதிரடியாக வந்து இப்போ சிறிது நேரத்துக்கு முன்பதாக கைது செய்யப்பட்டிருப்பது தொடர்பான செய்திகள் இலங்கையில இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான ஊடகங்கள்ல வெளிவந்திருப்பதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவினுடைய மகன் yoshitha Rajapaksa கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல ஆஹ் சட்டவிரோதமான முறையில பல்வேறு விதமான சொத்துக்களை வாங்கி குவித்ததன் காரணமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால இலங்கையில பெலிவத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருப்பது வந்து இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக ஆஹ் இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மகன் yoshitha Rajapaksa அவர்கள் கொழும்புல இருக்கக்கூடிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணித்தியாலத்துக்கு முன்பதாக ஆஹ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த செய்தி வந்து கடந்த காலங்கள்ல ஆஹ் ஊடகங்கள்ல பிரபலமாக பேசப்பட்டிருந்துச்சு. அந்த செய்தி தொடர்பாக நம்ம எல்லாத்திற்குமே தெரிந்த ஒன்று. குறிப்பாக இந்த yoshitha Rajapaksa அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல இவர் இதற்கு முன்னர் வந்து ஒரு விளையாட்டு வீரராகவும் அதே போன்று இலங்கையினுடைய கடற்படையில ஒரு முக்கியமான பதவியை வந்து மகிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்துல இவர் வகித்து வந்ததாகவும் சொல்லி ஒரு சில தகவல்களை எங்களால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில இப்போது அரசாங்கத்துக்கு வருகை தந்திருக்கின்ற ஆஹ் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் மற்றும் அவருடைய தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் தொடர்ந்தும் அதிரடியான பல திருப்பங்களை வந்து இலங்கை அரசியல் களத்துல ஏற்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக இதற்கு முன்னர் வந்து இந்த தேர்தல் காலங்கள்ல வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்களால இதற்கு முன்னர் இருந்த இலங்கையினுடைய அரசு மற்றும் அரசாங்கத்தில் இருந்த பல அரசியல்வாதிகள் ஊழல் செய்திருக்கிறாங்க. அவர்கள் தொடர்பாக உறுதிப்படுத்தக்கூடிய தகவல்கள் என்னிடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான பிரச்சாரங்களை அரசியல் காலத்துல மேற்கொண்டிருந்தாருன்னு சொல்லலாம். அந்த வகையில இப்போது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினர் இலங்கையில ஆட்சி அமைத்து குறிப்பிட்ட ஒரு இரண்டு மாதங்கள் கடந்திருக்கிற நிலையில இப்போது இந்த முதலாவது கைது நடவடிக்கை ஆஹ் ஆரம்பித்திருக்கிறது வந்து இலங்கையினுடைய அரசியல் களத்துல வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறதாக எங்களால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இலங்கையினுடைய பெலியத்தை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வைத்துதான் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச அவர்களுடைய மகன் yoshitha Rajapaksa அவர்கள் சட்டவிரோதமான முறையில் அதிகளவான சொத்துக்களை வாங்கி குவித்ததன் காரணமாக இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லி இந்த செய்தி வந்து இப்போது அதிக அளவுல பேசப்படுது. பார்க்கலாம் இந்த செய்தி தொடர்பாக அடுத்தடுத்த மணித்தியாலங்கள்ல எப்படிப்பட்ட தகவல்கள் வெளிவந்திருக்கிறது, வெளிவர போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எனவே இப்போ தன்னுடைய சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.